வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். நிறைய பேர் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் 3 ஆண்டுகளில் என்னென்ன நல்ல திட்டங்கள் செய்திருக்கிறார், அதை பற்றி தான் நான் பேசப் போகிறேன். முதல் திட்டம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டம். கூலி வேலைக்கு போகிற பெண்கள், வீட்டு வேலைக்கு போகிறவங்க, காலையில் வாசல் பெருக்கி கோலம் போடுறவங்களுக்கெல்லாம் இந்த காலை உணவு திட்டம் ரொம்ப உபயோகமாக இருக்குது. வீட்டு வேலை செய்யும் பெண்கள், வாசல் பெருக்கி கோலம் போடும் பெண்கள் எல்லாம் காலை சீக்கிரமாகவே வேலைக்கு போகணும். போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு எப்படியும் 9 மணி ஆகிவிடும். அவங்க வந்து பிள்ளைகளுக்கு டிஃபன் செய்து கொடுக்க முடியாது. அதனால் இரவு செய்த உணவையே மிச்சம் வச்சுருப்பாங்க. அதைத்தான் பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு போவாங்க. ஆனால் காலை உணவு திட்டத்தில் சுட சுட செய்து கொடுப்பதால் நல்லா சாப்பிடுவார்கள். பசியோடு இருந்தால் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதை அவர்களால் கவனிக்க முடியாது. அதனால் இந்த காலை உணவு திட்டம் ரொம்ப ரொம்ப நல்ல வரவேற்கக்கூடிய திட்டம். அடுத்தது இலவச பஸ் வசதி திட்டம். இதுவும் நல்ல திட்டம். எப்பொழுதாவது வெளியில் போகிறவங்களுக்கு இந்த திட்டத்தால் பணம் மிச்சமாகுது. வேலைக்கு போகும் பெண்களுக்கு எவ்வளவு பணம் மிச்சமாகும் பாருங்கள். இது பெண்களுக்கான நல்ல திட்டம்தான். இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதிலும் சில குறைகள் இருக்குது. டிரைவர் பஸ் நிறுத்தாமல் போகிறது, ஓசி பஸ்ஸுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி குறைகளை சரி செய்தால் இந்த திட்டம் மிகவும் பெண்களுக்கு பயனுள்ள திட்டம்தான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்த திட்டம் பெண்களுக்கான 1000 ரூபாய் உரிமை திட்டம். சரியாக 15ஆம் தேதி வங்கி கணக்கில் 1000 வந்துடுது. அந்த 1000 ரூபாய் பெண்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. அவசர செலவுக்கு இந்த பணம் ரொம்பவும் உதவியாக இருக்குது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த 1000 ரூபாய் உரிமை திட்டம் மற்ற பெண்களுக்கும் கொடுத்தால் இன்னும் நன்றாக இருக்கும். தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது போல எல்லா குடும்பத் தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் போய் சேர்ந்தால் பெண்கள் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் காலை உணவு திட்டம், இலவச பஸ் திட்டம், 1000 ரூபாய் உரிமை திட்டம், இன்று இந்த 3 திட்டங்களும் பெண்களுக்காகவே போடப்பட்ட திட்டங்கள், பெண்களுடைய நன்மைக்காக போடப்பட்ட திட்டங்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. இது போன்ற இன்னும் பல நல்ல திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வர வேண்டும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.